கூட்ட <laughs> சொல்லும ம்மாளை பிரமாதமா அண்ணே ம்மாளை கீ கீ கீடிச்சா ம்மாளை டார்ச்சினடா ஏ என்னடா ம்மாளை எடுத்துக்கோ எடுத்து ம்மாளை ஓ புதுமாட மப்பள என்னமோ ஓடமாட அவனா தண்டன மப்பள எட்டு ஒண்ணே கேட்டா ம்மாளே ம்மாள என்ன ம்மாளே புதுமாட போய் குடு ம்மாளைக்கு மாளே நம்மான குண்ணம் கொப்பன எடுத்து இதுமா சும்மா பழிடா குண்ணு எடுத்து வகாட்டாங்க சரி ஆடியா கால்ல காத்து ஏ நான் நெப்பஸ்ரா

அட

உங்களுக்கு நான் உதவி பண்ணடா வெள்ளைக்காரன்னு சுதந்திரம் வாங்கி சாப்பாடு கிடையாது தூக்கம் கிடையாது கஷ்டப்பட்டு வாங்கி தந்தேடா அந்த ரூபா நோட்ல போட்டா போடல நான் கேட்டேன் ரூபா தூய்ப்பேன் போட்டீங்க எனக்கு ஓய்ஞ்சா போறானா எனக்கு அசிங்கமா இருக்காடே சுதந்திரம் வாங்கி குத்துறாங்க சுதந்திரம் வாங்கி குத்து அனுபவிக்க வேடா அதுவா போறா இல்ல இந்த பொம்பளைங்க அசிங்கமா குத்துறான் அறிவுரா இருக்கு ஜெம்மேமே تم கினி તો કે કે રીએક્શન પાડ્યા તો પુલા રોસન નાયે છે યેં ડાટવાલે ડુડવણ માં આמא ડુડવણ માં આપણે ના

கொடுத்தா எனக்கு நான் வெட்டி இல்லாத வாங்குறேன் லாபம் வரும் ஆனா எனக்கு லாபம் வரும் நூறு ரூபாய் எப்படிதான் வரும் ஆமா நோவாவது நூறு ரூபாய் சம்பாதிப்பேன் வராது ஏதோ அந்த நேரத்துல ஆயிரத்தி ஐநூறு வாங்கி திருப்பி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்

எவ்வளவு முன்னூறு முன்னூறு ரூபாய் மல்லி சாமான் வாங்கிட்டேன் மீது எவ்வளவு கைகளுக்கு செலவு பண்ணாக்கா கணக்கை கொடுக்க முடியாது அப்படின்னு இந்தநூறு ரூபாய்

எணும்னுக்கு நானூறு ரூபாய் நானும் மத்திய சேரு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் ஓகே இப்போ ஒண்ணு எவ்வளவு தரணும் இன்னும் தரணும் நான் மல்லி சம்மான் வாங்கி வச்சுக்கோங்க ரூபாய்க்கு வாங்கின அதுல இருந்து இரநூறுபாய்

கணக்குல புளி யாருக்கிட்ட வச்சுக்கா என்ன என்ன யாரு உனக்கு நானே முயற்சி பண்ணிக்கிறேன்

நீ <laughs> ஒ <laughs>

ஏன் நினைக்க மாட்டீங்கன்னா நின்று கிடக்குறேன் இல்லைங்க ஐயா இருந்ததுன்னு சொல்றீங்க

இது வந்தார வாட வைத்த நாடு யாரையும் சொன்னால் எதற்கு தங்க வைக்க தெரியுமா நினைத்த போதெல்லாம் மக்களை இசையால் மயங்கடைய

நீ தண்ணி நீ திசு நீங்க பேசுறீங்க